தமிழகம், ஆந்திரா மற்றும் இலங்கையில் நடைபெற்ற கோவில் திருவிழாக்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தலையில் தேங்காய் உடைத்தும் பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பௌர்ணமியையொட்டி திருமலை ஏழுமலையான் கோவிலில் கருட வாகன சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சர்வ அலங்காரத்தில் காட்சியளித்த மலையப்ப சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்தார். அங்கு பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்ட பின்னர் நான்கு மாட வீதிகளில் மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் பௌர்ணமியையொட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மகா தீபாராதனை நிகழ்ச்சிகளில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் அறுபதாம் ஆண்டு நிறைவையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலமுடன் வாழவும் உலக நன்மை வேண்டியும் நடைபெற்ற விளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் அணியாலை கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கடந்த முப்பது நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வந்த மகா தீபாராதன நிகழ்ச்சியை ஒட்டி கோவிலில் தினமும் பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தீ மிதித்து தங்களின் நேர்த்திக்கடன்களை செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமலை ராயசமுத்திரத்தில் உள்ள கதிர்காமேஸ்வரர் உடனுறை கதிர்காமேஸ்வரி ஆலயத்தில் இருபத்தோராம் ஆண்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி வழிபட்டனர்.
இறைவி நின்ற இறைவி போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்படு உயிர்மை.
ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பனிரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கிரிவலம் மேற்கொண்டனர். மேலும் பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையாரை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பௌர்ணமியையொட்டி மயிலாடுதுறையில் உள்ள ஜெயின் சமூகத்தினரின் புனித சுமதிநாத் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இதில் சுமதிநாத் சிலைக்கு தங்க இலைகளால் வடிவமைக்கப்பட்ட பட்டுக்குடை அமைத்து ஜெயின் சமூகத்தினர் வழிபாடு செய்தனர். மேலும் பஜனை பாடல்கள் பாடியும் மங்கள ஆரத்தி எடுத்தும் கவரி வீசியும் மலர்கள் இனிப்புகள் ஆகியவற்றை அர்ப்பணித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட மாவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் உலக நன்மை வேண்டி லலிதா சஹஸ்ர நாம பிரார்த்தனை கீர்த்தனைகளை ஜெபித்தபடி வழிபாடு செய்தனர்.
எங்கள் பிரான் தன் பெயர்கோன் அருளினாலே திருநீறு பரப்பினார்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சஹஸ்ரநாமார்ச்சனை.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே போசம்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் மாத்தூர் அருகே உள்ள கொத்தாம்பாடியில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ தீபசெல்லியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செய்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் பிரசித்தி பெற்ற நூக்கலம்மன் ஆலயத்தில் நூற்று ஐம்பதாவது மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். உத்திரமேரூர் பாலசுப்பிரமணியர் ஆலயத்திலிருந்து பெண்கள் தலையில் பால்குடம் சுமந்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக நூக்கலம்மன் ஆலயம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவாரூர் மாவட்டம் கீழ் திருப்பாலக்குடி பகுதியில் உள்ள அருள்பாலிக்கும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சுண்ணாம்பூரில் அமைந்துள்ள ஆரணவள்ளி அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி மாவட்டம் வெண்ணாம்பட்டியில் உள்ள பட்டாளம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து மேளதாளங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மற்றும் மூலவர் தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே முத்துமாரியம்மன் கோவில் மற்றும் சித்தி விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பசிமூர்த்தி பசிமூர்த்தி சாந்ததீத கலாய நம.
கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே தென்குத்து கிராமத்தில் உள்ள ஐயனார் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சித்தி விநாயகர், வீரனார் சுவாமி, பாலமுருகன், சப்தகன்னிகள் மற்றும் ஐயனார் சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இலங்கையின் கண்டி பகுதியில் பெரஹரா என்னும் வரலாற்று சிறப்புமிக்க பௌத்த திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதி நாளையொட்டி நடைபெற்ற ஊர்வலத்தில் அலங்கரிக்கப்பட்ட யானைகளுடன் தீ நடனம், சவுக்கடி நடனம், கண்டி நகர பாரம்பரிய நடனம் போன்ற பல்வேறு நடனங்கள் ஊர்வலம் வந்தன.